Mic testing 1 2 3 hello. இந்த வீட்டை சுற்றி இருக்கிற தேவலா செடியெல்லாம் வெட்டி போகலான்னு வந்தேங்க. என்னோட ஒய்ஃப் இந்த செடியை வெட்டாதீங்க, இந்த செடி நமக்கு தேவை, இந்த செடியோட பேர் பேய் விரட்டின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு தேவை அப்படின்னு கேட்டேன். இல்லை, இந்த செடியில் விளக்கு திரி செஞ்சு போட்டால் வீட்டுக்கு நல்லது, வீட்டில் லக்ஷ்மி வரும், இது வந்து ஆன்மீகத்துக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. நாங்கள் எப்படி அப்படின்னு கேட்டேன். கேட்டதுக்கு டெமோ காமிச்சாங்க. அதோட இலையை பிரித்து அதை ஒரு ரோல் மாதிரி சுருட்டிட்டாங்க. அதை சுருட்டி விளக்குக்குள்ளே வச்சு அதை எண்ணெய் ஊற்றிட்டாங்க. எண்ணெய் ஊற்றி அதை எரிய வச்சாங்க. கிரிச்சல் எரியிற மாதிரி அது எரிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே எரிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு இந்த செடியோட பேர் பேய் விரட்டினோம். இது வந்து அதிகமாக மருத்துவ குணம் இருக்குது. கிட்டத்தட்ட பாம்பு கடி, விஷக்கடி, இந்த பூரா தீருதெல்லாம் கடிக்கும் இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து இந்த செடியோடைய கஷாயத்தை புழிஞ்சு குடிச்சா அந்த விஷம் வந்து குறையும் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்கு. இதை பற்றி சித்தர்கள்லாம் நிறைய பேசியிருக்காங்க, சித்தர்கள்லாம் பாட்டு பாடியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கூகுளில் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அந்த செடியை பார்க்குறேன். இந்த அதிகமாக எல்லா இடத்துலையும் இருக்காதான், ரேராக தான் இருக்கும் அந்த செடி. இந்த செடி எங்கள் வீட்டில் இருக்குது. யாருக்காவது வேணால் கமெண்ட் பண்ணுங்க, பார்சல் பண்ணிடலாம். Thank you.